Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல குண்டு குண்டா பணியாரம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழி பணியாரம். இந்த குழி பணியாரம் நம்ம இனிப்பும் செய்ய போகிறோம், காரமும் செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லா பந்து மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு பச்சரிசி நான் ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம இட்லி அரிசி ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம், அதாவது புழுங்கல் அரிசி. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்புனா நீங்கள் ஒரு கால் கப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா தேய்ச்சி கழுவி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த அரிசியையும் உளுந்தையும். இப்போ இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, ஜவ்வரிசியை மட்டும் நம்ம தனியாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை சும்மா ஒரு கழுவு கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி உளுந்தையும் கழுவுனதுலேயும் நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி, ஜவ்வரிசி அப்புறம் வெந்தயம் மூணையும் தனித்தனியாக நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசியும் உளுந்தும் ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா தான் போட்டு அரைக்க போகிறோம். மாவு வந்து நல்லா கெட்டியாக அரைக்கணும் பணியாரத்துக்கு பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. நம்ம மறுநாள் தான் இது செய்ய போகிறோம். நான் மொதல் நாள் நைட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க மாவு. நம்ம வெள்ளைப்பாக்கெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ மாவு வந்து தண்ணியாக தான் ஆகும் கொஞ்சம். அதுக்காக தான் முன்னாடியே நம்ம கெட்டியாக அரைச்சி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மாவு பொங்கி வந்திருக்கும் இந்த மாதிரி. இப்போ நம்ம மாவை வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பணியாரம் இனிப்பு பணியாரம், இன்னொரு பணியாரம் கார பணியாரம், ரெண்டுமே செய்ய போகிறோம். அதனால் ரெண்டு பகுதியாக நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். மாவு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நான் பாதி மாவை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ ரெண்டையும் தனித்தனியாக எடுத்தாச்சு. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து கார பணியாரத்துக்கு, அதனால் நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது இனிப்பு பணியாரம், அதோட கொஞ்சம் நம்ம கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம், அதனால் உப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாக சேர்த்துட்டு இப்போ வெள்ளைப்பாகு கொதிக்க வைக்க ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சைடு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கார பணியாரத்துக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு லைட்டாக வதங்கி பொரிஞ்சிட்ருக்கு. இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். அது நல்லா ப்ரௌனாக ஆனதும் நான் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதக்க தேவையில்ல. இப்போ நம்ம கார பணியார மாவில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மாவு வந்து நல்லாவே கெட்டியாக இருக்குது. நம்ம இது வந்து கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கலந்துக்கலாம். கலந்தால் உங்களுக்கு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம வெல்லம் நல்லா கொதித்து வந்திருக்கு. இதில் ஏலக்காய் பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறவும் நம்ம மாவில் சேர்த்துடலாம். மாவில் கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. நம்ம முன்னாடியே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக ஆகுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே வந்து ரொம்ப மாவை நல்லா கெட்டியாக அரைக்க சொன்னேன். நீங்கள் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு சேர்த்திங்கன்னா மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும், பணியாரம் நல்லா உப்பி பால் மாதிரி வராது. அதுக்காக தான் மாவு நம்ம முன்னாடியே நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கோம். இப்போ பணியார குழியில் நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு எண்ணெயோ நெய்யோ கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு மாவை வந்து இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி ஊற்றுங்க, கல்லுலெல்லாம் வடியாமல் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் அப்படியே வாய் பகுதி இல்லாதமாக இருக்கிறதுனால நான் வந்து விளிம்பு இருக்க டம்ளராக பார்த்து எடுத்து மாற்றி ஊற்றுறேன்.
இப்போ எல்லா குழிலையும் நம்ம மாவை இந்த மாதிரி சேர்க்கும் போது மாவு வந்து கீழே வடியாமல் உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். கரண்டியில் ஊற்றுனீங்கன்னா அப்படியே கல்லெல்லாம் ஒரு மாதிரி பட்டுட்டு வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி செய்கிறோம். இப்போ இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரெண்டு நிமிஷத்தில் பணியாரம் நல்லா உப்பி வந்திருக்கும். நம்ம ஜவ்வரிசி சேர்க்கறதுனால பணியாரம் நல்லா பந்து மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா பணியாரத்தையும் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு நீங்கள் எடுங்க. பணியாரம் சூப்பராக வந்துடும். நெய் ஊற்றி செஞ்சால் இன்னும் நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், டின்னருக்கு செய்யலாம், நம்ம விருப்பம்தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சூப்பராக வந்திருக்கு பணியாரம். இப்போ நம்ம கார பணியாரம் ஊற்றுறதுக்கு அதுக்கும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாயில் ஊற்றிட்டு இப்போ மாவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது, இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது உங்களுக்கு பணியாரக்கல் ஃபுல்லாக ஆகாமல் அழகாக வரும். அதுக்காக தான் ஸ்பூனில் எடுத்து ஊற்றுறேன். இப்போ இதையும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், தங்க கலரில். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும் பணியாரம். அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் இந்த வே கார பணியாரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இதில் ஏதாவது ஒரு பணியாரமாவது ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நம்ம திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சு நல்லா சுட சுட கார சட்னி, தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். அப்படியே வீட்டில் இருக்க எல்லோரும் ரொம்ப பாராட்டுவாங்க. நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.